பாரு, மணி நாலு, கடுத்துற வேலைக்கு வந்துட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு மாடை அவுத்து கட்டி. இப்போ தான் மழை பெய்யங்காட்டி கொஞ்சம் பில்லு வந்திருக்கு. ஆணி அடித்து கட்டலான்ட்டு. என்ன தான் நம்ம தீனி போட்டோம்னாலும் அது மேய்ஞ்சிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கு. பாருங்க, கொண்டு போய் கட்டலாம். அப்படி கொஞ்சம் எல்லாம் தளைஞ்சிச்சு. பாரு, ஆணி அடித்து கட்டிட்டேன். இந்த மாடு பாருங்க, ஒரு வாரம் ஆயிடுச்சு உடம்பு சரியில்லை. மடி நோவு மாதிரி வந்து ஒரு காம்பில் பாலே வரல. டெய்லி ஊசி போட்டு தீனே திங்கலை. இந்த ரெண்டு நாளாக தீனே சாப்பிடுது பாரு. இது நேரம் ஆறு லிட்டர் கறந்துட்டு இருந்தது. மாடே பயங்கரமாக இளைச்சிருச்சு. அவ்வளோ அழகாக இருந்த மாடு இது. இப்போ தீனி திங்க ஆரம்பிக்குது இந்த ரெண்டு நாளாக. பெரிய தம்பி சாணி வலிக்கிறான் பாருங்க, எப்படி பேசிகிட்டு இருக்கிறான்னு. மாட்டை பேசுகிறான், மிதிச்சு வச்சிருக்குது. ஏதங்க ஏ சாமி அள்ள முடியலையா? ஏன் அள்ள முடியல? என்ன வெயிட்டாக இருக்குது? வண்டி கொஞ்சம் கிட்ட தள்ளிக்கிட்டா வந்து வெயிட் எப்படி வருது? இப்படி கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா ஆகு. ம் பள்ளி வைங்க. இப்படி அள்ளி வச்சு என்ன போடுறது? இது ஒரு மாடு. பிள்ளை இருக்குதே இல்லையா, எப்படியோ கரண்டிகிட்டே இருக்குது பாருங்க. ஒன்றா இருக்கிறது கடுதரையிலே இருக்கிறதுக்கு இப்படி இழுத்து கட்டணும் கொஞ்சம் நீளமாக பாருங்கள். அதான் இப்படி சுற்றி வந்து கொஞ்சம் காலுக்கும் கொஞ்சம் இதாக இருக்குது. ஒரே பக்கமாக கட்டியிருந்தாலும் தள்ளுமா. ஒரு ஆறு மணி வரைக்கும் இப்படி கரண்ட் இருந்தால் மறுபடியும் கொண்டு போய் கடுத்தரையில் கட்டிடுறது. ம் நாயை கண்டு ஒரே ஓட்டம். ஏகருப்பா விட்டுருசாமி. சூப்பர். ஓடு ஓய் ஓடு சுத்திக்கிச்சு பார்த்தியாதங்க.
மணி ஆறாயிடுச்சு பாருங்க, ஓரளவுக்கு மேய்ஞ்சிருக்கு. முஸ்குட்டி தள்ளிக்குங்க.
தங்கம் இங்கே வாங்க.
ம் தங்க நீ வாங்கினா அவனும் கேட்பான், விடு. ஆ இந்த ஓரளவுக்கு மேய்ஞ்சிருச்சு. அங்கேருமா, ஏய் இங்கோண்டா அங்க. ஆறு முட்டை வச்சு ரெண்டு குஞ்சு பொரிச்சிருக்கிறா. இந்தா சூப்பர். ம் விட்டு தங்க குறவழி நச்சுக்கிறாரு, கொஞ்சம் பார்த்து போ. விடுமா, அவ்வளோதான், உள்ளே வச்சுக்கலாம். பாருங்க, தீன் பத்துறது இல்லைன்னு பாருங்க, இடக்கன்னு அறுத்து இதில் விட்டுறது. இந்த ரெண்டையும் சேர்த்தி கலக்கியிருக்கிறேன். வீடு கட்டுத்தறி ஒரே பக்கமாக இருந்தால் நிறைய வேலையாகும் பாருங்களேன், கொஞ்சம் ஈஸியாக. மூணுக்கும் போட்டாச்சு ஒவ்வொரு வரி. அவ்வளோதான். ஆ வாங்க போகலாம். போய் டிஃபன் வேலையை பார்க்க வேண்டியதுதான். வாங்க.